நாம் தமிழர் கட்சிக்கு தற்பொழுது கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்குமா என்பதுதான் நாம் தமிழர் தொண்டர்களின் மிகப்பெரிய கேள்வியாகவே இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாது சமீபத்தில் இந்த வழக்கும் விசாரணைக்கு வந்தது. ஐயா சந்திரசூட் அவர்கள்தான் இந்த ஒரு வழக்கினை விசாரித்தார். அது மட்டுமல்லாது நீதிபதி கரும்பு விவசாயி சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வழங்கக்கூடாது என்ற கேள்வியையும் எழுப்பினார். இதை பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு நடந்த அனைத்து அநியாயங்களும் இதன் மூலம் நினைவுக்கு அனைவரும் வரும் என்பதுதான் மிகப்பெரிய கருத்தாகவே இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாது நாம் தமிழர் கட்சி சார்பாக ஆதரவான இந்த ஒரு வழக்கறிஞர் பல தரப்பு நியாயங்களையும் முன்வைத்துள்ளார். இதை கேட்ட நீதிபதி இந்த ஒரு கேள்வியை கேட்டுள்ளார். அது மட்டுமல்லாது கரும்பு விவசாயி சின்னம் கோரி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்ததை நாம் ஏற்கனவே பார்த்தோம். வரும் கால சூழ்நிலையில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்வியாகவே இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாது ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் கூறியிருந்தார், எந்த சின்னம் கிடைத்தாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று. அதுதான் தமிழக மக்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகிறது.